அவ்வையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்று என்ன நாள் என்று நம் அனைவருக்கும் தெரியும், தெரியும் தானே? ஆம், இன்று ஆசிரியர் தினம். அதை பற்றியே இங்கு பேச முன் வந்துள்ளேன். ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பும் உடைத்து என வள்ளுவர் கூறுகிறார். வறட்டு பிடிவாதம் கொண்ட மனிதர்களுக்கு அவர்கள் அடையும் நஷ்டங்களே ஆசிரியர்கள் என்றார் ஷேக்ஸ்பியர். தாயின் முகம்தான் குழந்தையின் முதல் பாட புத்தகம் என்கிறார் காந்தியடிகள். இயற்கை தான் மிக சிறந்த ஆசிரியர்கள் என்றார் கார்லைல். நான் உயிரோடு இருப்பதற்கு என் தந்தைக்கு கடமைப்பட்டிருக்கிறேன், ஆனால் சிறப்பாக வாழ்வதற்கு என் ஆசிரியருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார் மாவீரன் அலெக்சாண்டர். என வாழ்க்கையில் கற்றலும் கற்பித்தலும் மாறி மாறி இருக்க வேண்டும். கற்றுக்கொள்பவன் மனிதன். வாழ்க்கை முழுவதும் கற்று கற்று அதை மற்றவர்களுக்கு கற்பிப்பவர் ஆசிரியர். சொல்லுக்கும் செயலுக்கும் இடையே உள்ள இடைவெளியை நம்முள் குறைப்பவர் ஆசிரியர். ஒரு மாணவருக்கு இரண்டாம் அன்னையாக இருந்து அன்பையும் அறிவையும் அளிப்பவர் ஆசிரியர். இறைவன் கொடுத்த அறிவை பிரம்பால் அடித்து நம்முள் புகுத்தியவர் ஆசிரியர். நம்முள் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்பி நம்மை வெற்றி படிக்கட்டுகள் ஏற வைத்தவர் ஆசிரியர். மாதாவும் பிதாவும் நம்மை உலகுக்கு அளித்தவர். ஆனால் நாம் யார் என்று என்பதை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் ஆசிரியர். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முகவரி இல்லாத கடிதத்திற்கு சமம். நமக்கான குறிக்கோளை குறித்து கொடுத்தவர் ஆசிரியர். நாம் வாழ, நம் முன்னேற நமக்காக உழைத்தவர் ஆசிரியர். கற்றவர்களுக்கே கண் உண்டு, கல்லாதவர்களுக்கு முகத்தில் இருப்பது கண் அல்ல புண் என்றார் வள்ளுவர். ஆக கல்வி என்னும் கடலை நமக்கு கடைந்து கொடுத்தவர் ஆசிரியர். ஒவ்வொரு மாணவர்களையும் நல்ல மனிதர்களாக மாற்றுபவர் ஆசிரியர். கல்வி என்பது மதிப்பெண்களில் அல்ல, நம்மை மற்றவர்கள் மதிப்பதில் தான் உள்ளது என்பதை உணர்ந்து கல்வி எனும் கடலில் கரைந்து தன் வாழ்வில் பல மாணவர்களை கடந்து இன்றும் பல ஆசிரியர்கள் காலம் கடந்து காணாமல் நிற்கிறார்கள். ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை மட்டும் போதிப்பது இல்லை. ஒழுக்கம், பண்பு, ஆன்மீகம், பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை ஒரு சிறந்த மனிதர்களாக ஆக்கும் உன்னத பணியே ஆகும். அத்தகைய தெய்வீக பணியை மாணவர்களுக்கு அளிக்க தன்னலமற்ற தியாக மனப்பான்மை கொண்டவராக இருந்தால் மட்டும் போதாது, கற்பிக்கும் தொழிலை நேசிப்பவராக இருக்க வேண்டும். அவர்கள்தான் உண்மையான ஆசிரியர்கள்.
ஒரு நல்ல ஆசிரியர் இல்லாத மாணவன் அச்சாணி இல்லாத சக்கரத்தை போன்றவன் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். இருளில் இருக்கும் குழந்தைகளுக்கு அறிவு ஒளியை கொடுக்கும் ஆசிரியர் அனைவருக்கும் என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.